என்னை பேச வைத்த தாய்க்கும் பேச வைக்கும் தந்தைக்கும் தமிழுக்கும் முதற்கண் வணக்கத்தோடு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதுவை தமிழன். மற்றும் இன்றைய காணொலியில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் என்று சொன்னால், நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம எந்த உயரத்துக்கு போனாலும் சரி, எங்க போனாலும் சரி, ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்திற்கு போனாலும் சரி, நாம பின்பற்ற வேண்டிய கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு பண்பு என்னன்னு சொன்னால், நாம எந்த உயரத்தில் இருந்தாலும் சரி, எதிரில் நிற்பவர் யாராக இருந்தாலும் அவரை மனிதனை மனிதனாக மதிக்க வேண்டும். அவரை எதிரில் நிற்பவர் யாராக இருந்தாலும் சரி மனிதனாக மதிக்க வேண்டும். அவர் ஏழையாக இருக்கலாம், பணக்காரனாக இருக்கலாம், உயர்ந்தவராக இருக்கலாம், தாழ்ந்தவராக இருக்கலாம். அதாவது அப்படி எண்ணுகிறவர்களுடைய பார்வையில் எப்படித்தான் இருந்தாலும் அனைவருடைய எல்லார உடம்புலையும் ஓடுறது வந்து சிவப்பு ரத்தம் தான். யாருக்கு வெட்டினாலும் சிவப்பு ரத்தம் தான் வரப்போகுது. வேற ரத்தம் ஒன்றும் வரப்போறதில்லை, வேற கலர் வேற நிற ரத்தம் ஒன்றும் வரப்போறதில்லை. எனவே மனிதனை மனிதனாக மதியுங்கள். ஒரு மனிதனை ஏளனப்படுத்தி நீங்க ஒரு விடயத்தை அடைய நினைக்கிறீங்கன்னு சொன்னால் அது நிரந்தரமான ஒரு விடயமாக இருக்காது, நிரந்தரமான ஒரு வெற்றியாக இருக்காது. அதோட அது பாராட்டத்தக்க மரியாதைக்குரிய ஒரு விடயமாக கண்டிப்பாக இருக்காது. அவருடைய தரத்தை வைத்து நீங்கள் அவரை தாழ்த்தி நீங்கள் உயர்கிறீர்கள் என்று சொன்னால் அது எப்பொழுதுமே ஒரு சிறந்த ஒரு வெற்றியாகவோ சிறந்த ஒரு முன்னேற்றத்திற்கான வழியாகவோ இருக்காது. எனவே எப்பேற்பட்ட உயரமாக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்கள் எதிரில் நிற்பவர் மனிதன் என்பதை மனதில் வைத்துக் கொண்டு பேச வேண்டும். உங்களுக்கு இன்னும் ஒருவர் எதிரில் நின்று பேசினால் எப்படி வலிக்குமோ அதே போன்றுதான் உங்கள் எதிரில் நிற்பவருக்கும் நீங்கள் செய்வது வலிக்கும் என்பதை நீங்கள் உணர்கின்ற தருணத்தில் எந்த மனிதனையும் மனிதனாக மதிக்க தவற மாட்டீர்கள். எனவே மனிதனை மனிதனாக மதியுங்கள் இன்றிலிருந்தாவது. நன்றி.